Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தாவோட பர்த்டே. அவருக்கு வந்து birthday celebration பண்ணுறதுக்காக தான் நானும் எங்கள் மம்மியும் போயின்னுக்குறோம். தாத்தாவுக்கு வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா 73, அதாவது 1950ல் பிறந்தார். 73 வயசாயிடுச்சு அவருக்கு. அதுக்காக அவருக்கு ஒரு சின்ன செலப்ரேஷன், birthday celebration பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நானும் அம்மாவும் போயிருந்தோம். சரி, தாத்தாவுக்கு வந்து இப்போ ஸ்ட்ரோக் வந்துச்சு இந்த இயரில். அதாவது ரீசெண்டாக ஒரு 2-4 வீக் தான் இருக்கும். அன்எக்ஸ்பெக்டடாக நாங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி நாங்களும் இருந்தோம். அன்றைக்கி சண்டே அதுமா நானும் எங்கள் அம்மா போனோம். போயிட்டு இருந்தோம். இருந்துட்டு தாத்தா அப்போ தான் ஒரு வெளியே போயிட்டு வந்தார். வந்துட்டு திடீர்னு வந்து சேரில் உட்காந்துட்டு எங்கள் ஆச்சிக்கிட்ட வந்து தண்ணி கேட்டார்.
அவரும் வந்து குடித்தாரு. தண்ணி குடிச்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்தாரு. ஒரு 5 மினிட்ஸ் தண்ணி சேர்லேயே உட்காந்துட்டு இருந்தார். உட்காந்துட்டு திடீர்னு வந்து எந்திரிச்சு சாமி ரூமுக்கு போகலான்னு எந்திரிக்கிறாரு. அவரால் எந்திரிக்க முடியல. அப்புறம் என்னை கூப்பிட்டு போய்ட்டு சாமி ரூமில் விடுங்க அப்படின்னு சொன்னார். நாங்களும் தூக்குறோம், எங்களால் முடியவே இல்லை. சுத்தமாக ஒரு ஒன் சைடு கை கால் வந்து அவருக்கு சுத்தமாக மூமெண்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. எங்களுக்கு ஒரு மாதிரி பதட்டமாயிடுச்சு. வாங்க தாத்தா ஹாஸ்பிட்டலுக்கு போவோன்னு எவ்வளோ கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் கூப்பிட்டாங்க, வாங்கப்பா வேலை போய்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம், என்ன ஆனாலும் அப்படின்னாரு. அதெல்லாம் சரியாயிடும் சரியாயிடும்ன்ட்டு அப்படியே விட்டுட்டாரு. எங்களுக்கு பயமாயிடுச்சு உடனே. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், டக்குன்னு எங்கள் மாமாவுக்கு கால் பண்ணி சொன்னோம். எங்கள் மாமாவும் ரிலேட்டிவ்க்கெலாம், பக்கத்தில் இருக்கிற ரிலேட்டிவ்க்கெலாம் கால் பண்ணி சொல்லிட்டாரு. கால் பண்ணி சொன்னோடனே எல்லோரும் வந்துட்டு இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் ஆகணும், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனால் தான் சரியாகும் அப்படின்னு சொன்னோடனே தான் அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து வந்தால் இவர் சரின்னாரு. ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோடனே போயிட்டு டாக்டர்கிட்ட சொன்னோடனே
அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட காமிச்சு டாக்டர் பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க, இவருக்கு ஸ்ட்ரோக் தான் வந்திருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா கிட்ட டாக்டர் சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, இன்ஜெக்ஷன் போட்டால் வந்து க்யூர் ஆகும், அதுக்கும் ஆப்போசிட்டாக அவர் ஏஜும் இருக்குது, அதனால வந்து இன்ஜெக்ஷன் அவர் உடம்பு தாங்குமான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அது போட்டால் அவருக்கு வந்து உடம்புல வந்து எஃபெக்ட் ஆகிடுமா, இல்லை அடுத்த இதுவும் வர சான்ஸ் இருக்குது, க்யூர் ஆகவும் சான்ஸ் இருக்குது, அவரோட ஹெல்த்து பொறுத்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அடுத்த வருஷத்துல நல்லா நடந்துடணும்னு வேண்டிட்டு,
சரி ஓகே, கடவுள் மேலே பாரத்தை போட்டு க்யூர் ஆனால் போதும் அப்படின்ட்டு நாங்கள் தைரியமாக இது பண்ணோம்.
அடுத்த வருஷத்துல நடந்துடணுன்ட்டு வேண்டிட்டு வெட்டுங்க.
இப்போ தாத்தாவோட கேக் கட்டிங் வீடியோ பார்த்துட்டு நம்ம அடுத்து இது பேசுவோம்.
இல்ல, நம்ம எதனா நினைச்சா அந்த வருஷத்துக்குள்ள நடக்கும்னு சொல்லுவாங்க.
2024 தொடங்க போகுது இல்ல?
கரெக்டு தான்.
Happy
நீ அடிங்கம்மா, நான் கை தட்டிக்கிறேன்.
Happy birthday to you, happy birthday to தாத்தா, ஹாப்பி birthday to you.
வா.
அம்மா ஃபோட்டோ எடு வந்துருக்காம்மா. கரெக்டாக எடு. அப்படின்னுக்கா. ஆ வாங்கிக்கா. ஆ கிட்ட நில்லுமா. ஆ நீ ஊட்டு, அப்படியே ஊட்டு அப்பாவுக்கு.
அதுக்கப்புறம் தாத்தாவுக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் தாத்தா வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா கையெல்லாம் தூக்குனார். ஐசியூலேருந்து நாங்கள் பார்க்கும்போது ஒரு ஒரு ஆளாக தான் அலோவ் பண்ணாங்க. ஒரு அப்புறம் 2 மெம்பர்ஸ் அலோவ் பண்ணாங்க. நிறைய பேர் வந்துட்டாங்க, ரிலேட்டிவ்ஸு எல்லாமே. அதனால் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணுன்றனால கொஞ்சம் ரெக்வஸ்ட்டு பண்ணி அங்கே இருக்கிற வார்டன் கிட்டலாம் கேட்டு கேட்டு டாக்டர்கிட்ட கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். தாத்தா க்யூர் ஆனோடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தோன்னா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் டேப்லெட்லாம் வாங்கிட்டு திரும்பி நான் ஐசியூக்குள்ளே போகிறேன். எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க, அவருக்கு க்யூர் ஆயிடுச்சு க்யூர் ஆயிடுச்சின்னு. அதுக்கப்புறம் நான் டேப்லெட் வாங்கிட்டு நான் ஐசியூக்கு போகிறேன். ஐசியூ போய் பார்க்கும்போது, என்ன தாத்தா கையை தூக்குங்க காலை தூக்குங்கன்னு, இல்லைப்பா முடியலப்பா திரும்பி அதே மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்டே கேட்டேன், என்ன டாக்டர் இதுமாரி சொல்கிறீங்க, இப்போ தானே தாத்தாக்கு க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ தானே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம், அதோடய எஃபெக்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அது எஃபெக்ட் காட்டுச்சு, இப்போ திரும்பியும் வந்து அதுமாரி ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், ஐசியூவில் இருக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம் சொல்கிறோன்னே சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் வந்து தனியாக இன்ஜெக்ஷன் போட்டு அவருக்கு தனியாக பார்த்துக்கிட்டு எல்லாமே பார்த்துட்டே இருந்தாங்க. அப்புறம் கடைசி வரைக்கும் க்யூர் ஆகலை.
என்னதான் பிரச்சனை?
அதுக்கப்புறம் வந்து physiotherapy தான் பண்ணியே ஆகணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டெய்லி வந்து physiotherapy தான் வீட்டில் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காலையில் அண்டு ஈவினிங்கு 2 டைம்ஸ் பண்ணுறதுனால இப்போ சீக்கிரமாக க்யூர் ஆகணுன்ட்டு தான் நாங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃபஸ்ட்டு இருந்த மூமெண்ட்டை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தாத்தாக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரொம்பவே பேலன்ஸ் பண்ண முடியாமல் நடப்பார். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லோரும் ப்ளெஸ் பண்ணுங்கள், தாத்தா சீக்கிரமாக நடக்கணும், அவர் சீக்கிரமாகவே நடக்கணும், நடந்து நல்லபடியாக அவர் எப்பவும் போல் இருக்கணும். அதுதான் எங்கள் எல்லாருடைய ஆசையும். ப்ளீஸ் நீங்கள் எல்லோரும் எங்கள் தாத்தாவுக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எங்கள் தாத்தா வந்து எப்படின்னா ஆன்மீகத்தில் ரொம்பவே ஒரு பக்தியானவர், சாமின்னு தான் இருப்பார், எனி டைமு கடவுள் பக்தியோடு இருக்கிறவர். ஏன்டா இவருக்கு இந்த ஒரு நிலமை கடவுள் கொடுத்தாருன்னு தான் எங்களுக்கு தெரியல.
ஒரே சிரிப்பு டர்ருன்னு.
இவங்க எங்கள் ஆச்சி ஸ்மைலை பார்த்தீங்களா? அது பக்கத்தில் இருக்கிறது எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா, எங்கள் மாமா, அதுக்கப்புறம் வந்து எங்கள் அங்கிள்ஸ் எல்லோரும் இருக்கிறாங்க. எங்கள் தாத்தாவோட பர்த்டே வந்து இந்த வருஷம் கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. ஏன்னா எப்போவுமே அவர் நின்று நடந்து வெட்டுவார். எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த தடவை வந்து கொஞ்சம் உட்காந்துக்கிட்டே வெட்டிக்கிறாரு.
நல்லா இருக்கு.
சீக்கிரமாக அடுத்த வருஷத்தில் அவர் நல்லபடியாக நின்றுக்கிட்டு வெட்டணும் கேக்கு. ஒரு சாமி படம் கிஃப்ட்டு கொடுத்துக்குறாங்க அவருக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ வந்து தாத்தாவை வந்து பூஜை ரூமுக்கு, அதாவது இன்றைக்கி பிறந்த நாள் அதுவுமா பூஜை ரூமில் கூப்பிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார வைக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் மாமா வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு நடக்க வச்சு கூப்பிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு கூட அவரால் நடக்க முடியாது. இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல physiotherapy பண்ணதால். physiotherapy பண்ண பண்ண தான் கொஞ்சம் க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி இருந்தாச்சும் அவர் கொஞ்சம் நடந்தால் போதும் எங்களுக்கு சீக்கிரமாக. சாமி படத்தை எடுத்து கரெக்டாக ஃபிட் பண்ணுறாங்க.
சரி, ஒரு பர்த்டே அதுவுமா கோயிலுக்கு போக முடியலன்ட்டு இப்போ வீட்டில் இருக்கிற பூஜை அறையிலேயே உட்காந்து கொஞ்சம் சாமி கும்பிட்றாங்க. பூஜை பண்ணி தாத்தா வந்து சாமி ரூம் வந்து ரொம்ப நீட்டாக வச்சுப்பார். உள்ளே போனாலே அந்த விபூதி ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் வந்து அந்த குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி வாசனை தான் அடிக்கும் சாமி ரூமில். எங்கள் மாமா அவரும் வேலைக்கு போயிட்டு வருவார் டெய்லி. அவர் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவார் அவர் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் தாத்தாவும் நல்லா பார்த்துப்பாரு. இப்போ நல்லா சாமி கும்பிட்டு நல்லபடியாக இன்றைக்கி எல்லாேருக்கும் ப்ளெஸ்ஸிங் பண்ணுறாரு. எல்லோரும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறவங்க ஒரு 50+ ஆயிடுச்சுனாலே ப்ளீஸ் எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க. அவங்கவுங்க பேரண்ட்ஸு அவங்கவுங்களாம் நல்லா இந்த காலத்தில் பிள்ளைங்களாம் நல்லா பார்க்குறாங்க. பார்க்காத பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் நல்லா டைமுக்கு சாப்பிடுங்க, எதுவும் நினைக்காதீங்க யாருமே. நம்ம எதனா போட்டு நினச்சிக்கிட்டே இருந்தாலே அதுவே நமக்கு ஒரு டிப்ரெஷன் மூடுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும் நமக்கு உடம்பு. அதனால் எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு எதனா ஒன்று வந்துச்சுன்னா அது நம்ம ஃபேமிலியை தான் அஃபெக்ட் ஆகும். நம்ம ஃபேமிலியை தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் எல்லோரும் நல்லா சாப்பிட்டு வயசானவங்க பத்திரமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸு இது கூட நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீ என்ன சொல்கிறது அப்படின்பீங்க. ஆனால் நாங்கள் எவ்வளோ வருத்தப்படுறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். இந்தமாரி தாத்தாக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. இவங்க பார்த்தீங்களா, இந்த பாட்டி வந்து எங்கள் தாத்தாவுக்கு வந்து அண்ணனா, எங்கள் ஆச்சி வந்து அண்ணியா. ஆக்சுவலி பார்த்தா எங்கள் தாத்தாவும் எங்கள் ஆச்சி வயசை விட இவங்களுக்கு பெரிய வயசு. இவங்க வந்து எங்கள் ஆச்சி தாத்தா வீட்டுக்கு கீழே இருக்கிறவங்க. அவங்க கலாய்ச்சிட்டு கலாய்ச்சிட்டு போவாங்க.
என்ன தாத்தா?
இப்போ சாமி படத்தை பார்த்து தாத்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறாரு. இங்கே எல்லோரும் பேசினுக்கிறாங்க.
ஊருக்கே 1.5 மாசம் ஆச்சு இல்ல?
நீ தான் கரெக்டு எல்லாத்துக்கும். இந்த மூஞ்சி எங்கேயும் வியாபாரம் ஆகலை.
இப்போ தாத்தா வந்து சாமி ரூம்லேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து கூப்பிட்டு வந்து, ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு, ஈவினிங் பிசியோதெரப்பி டாக்டர் வர டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து தாத்தாவை ஒரு ஒரு ஸ்டெப்பாக நடந்து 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 வர சொல்லிக்கிறாங்க. இனிமேல் தான் நடக்கிறாரு தாத்தா. சீக்கிரமே எங்கள் தாத்தா நல்லா நடக்கணும்னு எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஏன்னா எங்கள் தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக நடந்து, ஏன்னா எப்படி சொல்கிறது, எங்கள் தாத்தா வந்து ஒரு ஆட்டோ கூட பிடிக்க மாட்டார். எல்லா இடத்துக்கும் நடந்து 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 வருவார். ஏன் தான் இவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கே தெரியல. சீக்கிரமாக அவர் நல்லபடியாக நடந்து சீக்கிரமாக நல்லபடியாக வரணும். இப்போ வந்து பெட்டில் படுக்க வைக்கலாமா இல்லை வந்து சேரில் உட்கார வைக்கலாமா பேசிட்டு இருக்கிறாங்க. பெட்டில் படுக்க வச்சிடலாம், ஏன்னா பிசியோதெரப்பி டாக்டர் வருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உட்காந்தா பண்ண முடியாது. அதனால் பெட்டில் தான் உட்கார வைக்க போகிறாங்க.
இந்த மாதிரி யாருனாக்கு ஸ்ட்ரோக் எதுனா வந்துச்சுன்னா தயவுசெய்து சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுங்க, எதிர்பார்க்காம. அதுக்கப்புறம் இப்போ டாக்டர் வந்துட்டார். டாக்டர் வந்து நல்லா பிசியோதெரப்பி அந்த மிஷின் வச்சு என்னவோ பண்ணுறாங்க. அதில் வந்து கொஞ்சம் ஷாக் அடித்த மாதிரி இருக்குது போல், வைப்ரேட் ஆகி.
வைப்ரேட் ஆக ஆக அவருக்கு கொஞ்சம் ஷாக் அடித்த மாதிரி இருக்கவும் அவருக்கு வந்து கொஞ்சம் கையில் நல்லா பெயினாக இருக்குது. Thanks for வாட்சிங் மக்களே.